திமுகவின் விளம்பர மாடல் அரசை விளாசிய எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுகவின் சாதனைகளுக்கு கால் பங்கு கூட வராது. திமுக விசஸ் அதிமுக.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
தமிழ்நாட்டில் மோசமான திட்டமிடலால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். Chennai யில் அதிக சுமை நிறைந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் நெரிசலை குறைக்க கிளாம்பாக்கம் ஒரு தீர்வாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த திட்டம் மயில் இணைப்பு இல்லாமல், முடிக்கப்பட்ட சுரங்க பாதைகள் இல்லாமல், ஒருங்கிணைந்த போக்குவரத்து திட்டம் இல்லாமல் அவசரமாக செயல்பாட்டுக்கு வந்தது. இதனால் இன்று வரை கிளாம்பாக்கம் பரிதாபங்கள் ஓய்ந்தபாடு இல்லை. சொந்த ஊருக்கு செல்லக்கூட மக்களை பரிதவிக்க வைக்கும் அரசுதான் ஸ்டாலின் மாடல் அரசு என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த வார இறுதியில் மட்டும் சுமார் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த நிலையத்தின் வழியாக சென்று உள்ளனர். இதில் பலர் போக்குவரத்து நெரிசல்கள் மற்றும் நீண்ட தாமதங்களுக்கு மத்தியில் வந்து சேர்ந்தனர். மற்றவர்கள் சாலைகளை மறித்து ஆர்ப்பாட்டமும் செய்திருந்தனர். இப்படி மோசமான திட்டமிடலால் மக்கள் தான் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் எங்களின் தொலைநோக்கு பார்வையை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று திட்டத்தில் நாங்கள் கற்பனை செய்து ஆவணப்படுத்தினோம். ஒரு முழுமையான உள்கட்டமைப்பு மாற்றம், மோனோ ரயில் சாத்தியக்கூறு ஆய்வுகள், புறநகர் ரயில் மேம்பாடு மற்றும் மல்டிமாடல் ஒருங்கிணைப்பு இவை பளிச்சிடும் அறிவிப்புகள் அல்ல. அவை உள்ளடக்கிய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்ட வரைபடங்கள். எங்கள் நகர்ப்புற இயக்க திட்டம், பேருந்து விரைவு போக்குவரத்து வழித்தடங்கள் என போக்குவரத்து சார்ந்த மேம்பாட்டை முன்மொழிந்தது. ரிப்பன் வெட்டுவதற்கு முன்பு திட்ட தயார் நிலையை நாங்கள் உறுதி செய்தோம். எங்கள் நிர்வாகம் விளம்பரங்களை விட செயல்பாடுகளை மதிப்பிட்டது, அறிவிப்புகளை விட விநியோகத்தை மதிப்பிட்டது என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக ஆட்சிக்கு ஆதாரங்களோடு பதிலடி கொடுத்துள்ளார்.